الله أكبر.
السلام عليكم ورحمة الله وبركاته. حمدا الذي طيبا مباركا فيه على كل حال. புகழும் புகழ் அனைத்தும் ஏகவல்லோனாகிய அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுக்கே. இந்த ரமலானுடைய மாதம் ஒரு தொடர் உரையாக நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னா, நஃப்ஸை பற்றி உண்டான ஒரு தலைப்பு. நஃப்ஸு என்பது ஒரு ஏழு வகையான ஒரு அமைப்பிலே உள்ளது. அந்த ஏழு அமைப்புகளை பற்றி உண்டான ஒரு தெளிவுகளையும் அதை பற்றி உண்டான விளக்கத்தையும் தொடர் பயானாக இன்ஷா அல்லாஹ் நாம் தெரிந்து கொள்வோம். முதலாவது நஃப்ஸை பற்றி அல்லாஹ்வுடைய குர்ஆன் வசனத்திலே சொல்லி காட்டுகின்ற பொழுது முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் நாற்பத்தி ரெண்டாவது வசனம், அதற்கு விளக்கமாக ஹதீஸ் குர்ஆனுடைய தப்சீர் விளக்க உரையாளர் என்று சொல்லக்கூடிய இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதை பற்றி விளக்கம் சொல்லுகின்ற பொழுது அவர்கள் சொல்லி காட்டுவார்கள், நஃப்ஸ் என்பது உணர்வும் அறிவும் கொண்டது. ரூஹ் என்று சொல்லக்கூடிய ஆத்மா உயிர், அதற்கு அசைத்தலும் துடிப்பும் இருக்கிறது. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒரு மனிதனுக்கு இரவிலே தூங்குகின்ற பொழுது இந்த நஃப்ஸை மட்டும் அல்லாஹ் கைப்பற்றுகின்றான். அதாவது உணர்வும் அறிவையும் அல்லாஹ் எடுக்கக்கூடிய ஒரு சூழலிலே வைத்திருக்கின்றான். அதே கொண்டு அதை திரும்ப கொடுப்பதாக இருந்தால் ரூஹை அவர்களுக்கு வைத்து விடுகின்றான். அவர்களுக்கு மரணம் விதியாக்கப்பட்டதாக இருந்தால் அந்த ரூஹை தன்னிடத்திலே வைத்துக் கொள்கிறான். இதைதான் விளக்கமாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். இந்த நஃப்ஸை பற்றி நாம் தெரிந்து கொள்வதற்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் என்றால், நஃப்ஸ் என்பது ஒரு மனிதனுக்கு மிக மிக ஒரு மனிதனுடைய கேரக்டர், அவனுடைய செயல்பாடுகளை குறிப்பதற்கு அந்த நஃப்ஸ் என்பதுதான் மிக முக்கியத்துவமான ஒரு விஷயம். இந்த நஃப்ஸை பற்றி சொல்லுகின்ற பொழுது நஃப்ஸ் என்பது அல்லாஹ்வுக்கும் அவனுக்கும் மத்தியில் உண்டான ஒரு செய்தி. ஒரு மனிதன் தன்னை பற்றி உண்டான ஒரு செய்தியை வழங்குகிறான் என்றால் அது அல்லாஹ்வுக்கும் அவனுக்கும் மட்டுமே உண்டான உரித்தான ஒரு செயல். மூன்றாவது நபருக்கு அதில் எந்த விதமான செயல்பாடுகளும் உள்ளே நுழைய முடியாத ஒரு சூழலிலே அந்த நஃப்ஸை வைத்திருக்கிறான் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா. ஏனென்றால் நான் ஒரு நல்ல காரியமாக அல்லது கெட்டதை நான் நினைக்கிறேன் என்றால் அதை செயல்படுத்துகின்ற வரை அந்த செயல்தான் அடுத்தவர்களுக்கு என்னை பற்றி காட்டிக் கொடுக்குமே தவிர நான் என்ன நினைத்திருக்கிறேன் என்பது எனக்கும் என்னை படைத்த ரப்புக்கும் மட்டுமே தெரியும் என்பதுதான் நப்சுக்கும் நமக்கும் உண்டான தொடர்பு. அது அல்லாஹ்வுக்கும் அந்த மனிதனுக்கும் உண்டான தொடர்பை தவிர மூன்றாவதாக ஒரு மனிதன் நுழைந்துவிட முடியாது. ஆனால் இந்த நப்சை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்ற பொழுது இந்த ஏழு வகையான நப்சுகள்ல முதல் வகையான நப்சு என்ன அப்படின்னா நப்சே அம்மாரா, அதாவது தீய செயல்களை ஏவுகின்ற ஒரு நப்சு. இதைத்தான் இந்த ரமலானுடைய மாதத்தில் நாம் மிகவும் தடுத்துக் கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு நப்சு. ஏனென்றால் நாம் ரமலானுடைய நோன்பு எந்த அமல்களை செய்து கொண்டிருக்கின்ற பொழுது, நமக்கு முன்பாக நடந்து கொண்டிருக்கின்ற பொழுதோ அல்லது பார்த்து கொண்டிருக்கின்ற பொழுதோ அல்லது ஏதேனும் ஒரு செயல்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்ற பொழுது நமக்கு முன்னால் ஹராமான பார்வைகள் கண்டிப்பாக செயல்பாடுகள் கண்ணுக்கு தெரியும். அதே போன்று செவிக்கும் நம்ம கேட்கப்படக்கூடிய செயல்பாடுகள் ஹராமான விஷயங்கள் நம்முடைய உள்ளத்திலே நுழைவிப்பதற்குண்டான எல்லா செயல்பாடுகளும் இடையிலே இருக்கும். அதே போன்று ஹராமான எல்லா விஷயமான உணவு உள்பட நம்மிடத்தில் முன்னாடி வந்து இருக்கும். வட்டியை போன்று ஏதேனும் ஒரு ஹராமான ஒரு உணவு, ஹலால் அல்லாத ஒரு உணவுகள் நம் முன்னால் இருக்கின்ற பொழுது இந்த தீயதை ஏவுகின்ற நப்சை நாம் விளங்கிக் கொள்ளாவிட்டால் நிச்சயமாக அதை செயல்படுத்துபவர்களாக நாம் மாறிவிடுவோம். அதைத்தான் நப்சே அம்மாரா, அதை கட்டுப்படுத்தக்கூடிய நப்சாக இருக்க வேண்டும் என்பதை ஹதீஸ் நமக்கு சொல்லி காட்டுகிறது. ஏனென்றால் நப்சை பொறுத்தவரையிலும் அதை எந்த அளவிற்கு நாம கட்டுப்படுத்துகின்றோமோ அதற்கு அடிமையாக நாம் மாறிவிட முடியாது. ஏனென்றால் ஒரு மனிதன் நல்லதை செய்கின்ற பொழுது சில பேர் சில நபர்களை நம்ம பார்த்து கொண்டிருப்போம். அதாவது மதுவுக்கு அடிமையாகிவிட்ட ஒரு மனிதனை பார்த்தால் அவன் முடியவே முடியாது, அவனை அவனாக அதை நிவர்த்தி செய்ய முடியாமல் அவனை அதை விட்டு வெளியே வர முடியாது என்ற ஒரு சூழல் இருக்கின்ற பொழுது இதுதான் ஒரு நப்சை தன்னை கட்டுப்படுத்துவதற்கு உண்டான ஒரு வழியை நாம் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், நப்சு என்பது உங்களை மீறி செயல்படக்கூடிய செய்தி. ஏனென்றால் ஒரு சம்பவத்தை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். ஃபதல் ரலியல்லாஹு அன்ஹு என்ற ஒரு சஹாபி இளைஞராக இருந்தாங்க. ஒரு போருக்கு பின் போயிட்டு வருகின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஒட்டகத்திலே பின்னால் அமர்ந்து கொண்டிருக்கிறார். யார்? ஃபதல் என்ற ஒரு சஹாபி அமர்ந்திருக்கின்றார். அமர்ந்திருக்கின்ற பொழுது ஒரு ஒரு அன்சாரி தோழர்கள் இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி வர்றாங்க. வருகின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் நெருங்கி வந்த பொழுது அந்த சஹாபி அந்த பெண்ணை பார்க்கின்றார்கள். அந்த பெண்ணும் அந்த இளமை இளமையாக இருக்கிறாங்க. அந்த பெண்மணியும் அந்த தோழரை பார்க்கிறாங்க. பார்த்த உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபியினுடைய கழுத்தை திருப்பி விட்டு முகத்தை திருப்பி விடுகின்றார்கள். இதை பார்த்த இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், யா ரசூலல்லாஹ், ஏன் அவரை நீங்கள் திருப்பினீர்கள் என்று சொல்லுகின்ற பொழுது அதற்கு விளக்கமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், மன ஒரு இளைஞனும் ஒரு இளைஞியும் பார்த்து கொண்டிருக்கின்ற பொழுது நமக்கு தெரியும் அவர்கள் இரண்டு பேர்கள் தான். ஆனா மூன்றாவதாக ஷைத்தான் வருவதை நான் அவர்களுக்கு எச்சரிக்கை உணர்ந்ததன் காரணமாக அவருடைய முகத்தை நான் திருப்பி விட்டேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். இப்ப நம்ம மூன்றாவதாக நுழைபவன் யார் என்றால் நம்முடைய நஃப்ஸோடு விளையாடக்கூடிய ஷைத்தான் தான் முதலாவதாக நுழைவான். அதனால் தீயதை ஏவக்கூடிய அந்த ஷைத்தான் நம்மிடத்திலிருந்து விரட்டுவதாக இருந்தால் நாம் இந்த செயல்பாடுகளை நாம் செய்ய வேண்டும். ஏனென்றால் இந்த நஃப்ஸ் என்பது கெட்டதை ஏவக்கூடிய நஃப்ஸ் அந்த அம்மாரா. இதற்குண்டான கூலியை பற்றி நம்ம நபி அல்லாஹ்வுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். நரகத்திலே நிரந்தர நரகத்தை பெற்றுக்கொள்ளக்கூடியவனாக அந்த தீயதை பெற்றுக்கொள்ளக்கூடியவன் இருப்பான். ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரமலான் மாதத்தில் ஒரு சமயம் மிம்பரிலே ஏறிக்கொண்டிருக்கின்றார்கள். ஏறிக்கொண்டிருக்கின்ற பொழுது மூன்று முதலாவது படியிலே ஏறுகின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமீன் கூறுகின்றார்கள். இரண்டாவது படியில் ஏறுகின்ற பொழுது ஆமீன் கூறுகின்றார்கள். மூன்றாவது இதிலும் ஆமீன் கூறுகின்றார்கள். இதை சஹாபாக்கள் எல்லாம் கேட்டுக்கொண்டிருந்து விட்டு இறங்கியதற்கு பின்னாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஜும்மாவை முடித்ததற்கு பின்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலும் அந்த சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், வழமைக்கு மாறாக புதிதாக நீங்கள் ஆமீன் மூன்று தடவை கூறினீர்கள், என்ன விளக்கம் என்பது எங்களுக்கு தெரியவில்லை என்று கேட்கின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், இந்த ரமலான் மாதத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறங்கினார்கள். இறங்கி முதலாவதாக படி ஏறுகின்ற பொழுது அவர்கள் சொல்லி காட்டினார்கள், இந்த ரமலான் மாதத்தை யார் அடைந்தும் நரகத்தை விட்டு அவன் தன்னை பாதுகாத்துக் கொள்ளவில்லையோ, நரகத்தை விட்டு அவன் தன்னை தடுத்துக் கொள்ளவில்லையோ, அவன் நஷ்டவாளிகளில் ஒருவனாக ஆகிவிடுவான் என்று அவர்கள் துஆ செய்தார்கள். ஆமீன் சொல்ல சொல்லி என்னை கட்டாயமிட்டார்கள். நானும் ஆமீன் கூறினேன். நல்ல கவனித்துக் கொள்ள வேண்டும். நம்ம ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ செய்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமீன் கூறுகின்றார்கள். இரண்டாவதாக சொல்லுகின்ற பொழுது தாய் தந்தையர்களில் இரண்டில் ஒருவரோ அல்லது இரண்டு பேர்களோ வயதான ஒருவரிடம் இருந்தும் அவர் எவர் சுவனத்தை அவர்களுடைய காலடியில் பெற்றுக் கொள்ளவில்லையோ, அவர்களை பராமரிக்கவில்லையோ, அவனும் நாசமடைவனாக என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ செய்தார்கள். நான் ஆமீன் கூறினேன். மூன்றாவதாக நபி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், யார் தங்களுடைய பெயரை சொன்னதற்கு பின்பாக அதற்கு பதிலாக ஏதேனும் ஒன்றை சொல்லவில்லையோ அவனும் நாசமடைவானாக என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ செய்தார்கள். நான் ஆமீன் கூறினேன். இதில் நாம் பார்க்கின்ற பொழுது முதலாவதாக ரமலான் மாதத்தை அடைந்து அவன் நரகத்தை விட்டு தன்னை பாதுகாத்துக் கொள்ளவில்லை என்றால் அவன் மிகப்பெரிய நஷ்டவாளி என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மலக்குமார்களுக்கெல்லாம் மிக முக்கியமான நபி, மிக முக்கியமான மலக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ செய்ய நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஆமீன் கூறினார்கள் என்றால் அந்த துவாவிற்கு எவ்வளவு மகத்துவம் வாய்ந்ததாக இருக்கும். அதற்கு ஆளானப்பட்டவர்களாக நாம் மாறிவிடக் கூடாது என்பதற்காக வேண்டிதான் இந்த ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வலியுறுத்தி சொல்லி காட்டுகின்றார்கள். இப்ப இந்த தீயதை ஏவக்கூடிய இந்த நஃப்ஸை கொண்டு நாம் இந்த ரமலான் மாதத்திலும் அதே பாவத்தின் மூலமாக பொய் பேசுவதாக இருக்கட்டும், சின்ன சின்ன தவறுகள் என்பதாகவே நாம சில தவறுகளை செய்து கொண்டே இருப்போம். அந்த தவறும் கூட அல்லாஹ்விடத்திலும் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலும் மிக கடுமையானதாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரமலான் மாதத்திலே லைலத்துல் கத்ர் இரவை பற்றி தெரிவிப்பதற்காக வேண்டி வருகின்ற பொழுது அவர்களுக்கு ஞாபகம் இருந்தது. லைலத்துல் கத்ருடைய இரவு எது என்பதை சொல்வதற்காக வேண்டி வருகின்ற பொழுது இரண்டு தோழர்கள், இரண்டு சஹாபாக்கள் சண்டையிட்டுக் கொண்டிருப்பது பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த நாளை, அந்த இரவினுடைய நேரத்தை அல்லாஹ் மறக்கடிக்க செய்து விட்டான். பின்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களிடத்தில் சொல்லி காட்டுகின்ற பொழுது, இந்த நாளில் நான் உங்களுக்கு அறிவிப்பதற்காக வேண்டி வருகின்ற பொழுது இரண்டு நபர்கள் சண்டையிட்டுக் கொண்டதின் காரணமாக அல்லாஹ் எனக்கு மறக்கடிக்க செய்து விட்டான். இருந்தாலும் கடைசி பத்திலே அந்த லைலத்துல் கத்ர் இரவை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லினார்கள், யார் உங்களிடத்தில் சண்டையிடுவதற்காக வேண்டி வருகின்றாரோ அவர் சொல்லிவிடுங்கள், நான் நோன்பாளியாக இருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு ஒதுங்கி விடுங்கள். அதை மீறி நீங்கள் சண்டையிடுவதாக இருந்தால் அந்த நோன்பை பாழாக்கியவர்களாக, அந்த துவாவிற்கு ஒப்பானவர்களாக நீங்கள் மாறிவிடுவீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். ஆக நாம் ரமலான் மாதத்திலே நஃப்ஸ் என்ற ஒரு செய்தி மிக ஆழமான ஒரு விஷயம். அந்த நஃப்ஸை கட்டுப்படுத்துதல் என்பது மிக முக்கிய முக்கிய முக்கியமான ஒரு செய்தி. அதை நாம சரிவர நாம் அதை கையாளுகின்ற பொழுது அல்லாஹ்விடத்தில் மிக உன்னதமான ஒரு பதவியை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்ற பொழுது நான்கு ஐந்து விஷயங்கள் அது அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுக்கும் மட்டும் தவிர வேற யாருக்குமே அறிய முடியாது. எந்த ஒரு நஃப்ஸும் அதை தெரிந்து கொள்ள முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், ஹம்சுன், ஐந்து விஷயங்கள் மறைவான விஷயங்கள், அது அல்லாஹ்வை மட்டும்தான் அறிவான். லா யஅலமுஹா இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வேற யாரும் அதை அறிந்து கொள்ள முடியாது. லா யஅலமு மா ஃபி மா தகீது ஃபில் அர்ஹாம். முதலாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், ஒரு கர்ப்பப்பையில என்ன இருக்கிறது, அது குறைவானதாக, அது ஏழு மாசத்துல பிறக்குமா, எட்டு மாசத்துல பிறக்குமா, அது ஆணா பெண்ணா, அது எப்படி உயிரோடு வருமா, உயிர் இல்லாமல் வருமா, சதையாக இருக்குமா, சதக்கட்டியாக இருக்குமா, கூடுதலாக இருக்குமா, ஆறு விரலோட ஏழு விரலோடு அல்லது மூன்று கண்ணோடு ஒரு கண்ணோடு பிறக்குமா என்ற செய்தியை அல்லாஹ்வை தவிர வேற யாரும் அறிந்து கொள்ள முடியாது என்ற ஒரு செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். இரண்டாவது, வலா யஅலமு மா ஃபீ கதின் இல்லல்லாஹ், எ- நாளை என்ன நடக்கும் என்ற ஒரு செய்தியை எந்த ஒரு நப்சும் எந்த ஒரு ஆத்மாவும் அதை தெரிந்து கொள்ள முடியாது. நாளைக்கு எனக்கு என்ன நடக்கும், நாளைக்கு நான் நல்லவனாக இருப்பனா கெட்டவனாக மாறி விடுவானா, அல்லது நாளைக்கு எனக்கு இன்னும் உணவு கிடைக்கும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடியுமா முடியாதா என்ற ஒரு விஷயத்தை அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் அறிந்து கொள்ள முடியாது என்பதை சொல்லி காட்டுகின்றார்கள். வலா யஅலமு வலா யஅலமு யஅத்தில் எந்தவிரு அஹதுன் இல்லல்லாஹ். அல்லாஹ்வை தவிர ம- மழை எங்கு எப்பொழுது எவ்வளவு நேரம் பொழியும் என்பதை அல்லாஹ்வை தவிர வேற யாரும் அறிந்து கொள்ள முடியாது. வலா தத்ரி நஃப்சுன் வலா நஃப்சிர் வலா நஃப்ஸ் வலா தத்ரி நஃப்சுன் ராஹ அர்தின் தமூது. எந்த இடத்தில் நாம் மௌத்தாகுவோம் என்ற ஒரு செய்தியை அல்லாஹ்வை தவிர வேற யாரும் அதை அறிந்து கொள்ள முடியாது. அடு- ஐந்தாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், வலா வலா யஅலமு வலா யஅ- வலா யஅலமு மதா தகூமு ஸாஅத்து இல்லல்லாஹ். மறுமை நாள் எப்பொழுது வரும் என்ற ஒரு செய்தியை அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் அறிந்து கொள்ள முடியாது. இந்த ஐந்து செய்திகளை தவிர மறைவான விஷயங்கள் எந்த ஒரு ஆத்மாவும் அறிந்து கொள்ள முடியாத என்ற ஒரு விஷயத்தில் வருகின்ற பொழுது நம்முடைய நஃப்ஸை கட்டுப்படுத்துவதற்கு உண்டான மிக முக்கியமான செய்தி அது அல்லாஹ்விடத்திலும் நம்மிடத்தில் மட்டுமே இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொண்டு அல்லாஹ் வேற யாரும் அதை அறிந்து கொள்ள முடியாது என்ற ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொண்டவர்களாக நாம் நம்மிடத்தில் இருக்கக்கூடிய அந்த நஃப்ஸை கட்டுப்படுத்துபவர்களாக, நஃப்ஸை அம்மாரா என்று சொல்லக்கூடிய கெட்டதை ஏவுகின்ற அந்த நஃப்ஸை விட்டு நாம் தன்னைத்தானே பாதுகாத்துக் கொள்ளவர்களாக இந்த ரமலான் மாதத்தில் மாறிவிட வேண்டும் என்பதைத்தான் இந்த நமக்கு ஹதீஸும் குர்ஆன் வசனமும் நமக்கு சொல்லி காட்டுகிறது. வல்லல்லாஹ் நம் அனைவர்களையும் இந்த ரமலான் மாதத்தில் நம்முடைய இந்த கெட்டதை ஏவக்கூடிய அந்த நஃப்ஸை அம்மாராவை விட்டு நம்மை அல்லாஹ் நம்ம உங்களையும் என்னை பாதுகாத்து அருள் புரிவானாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.